Hi hello welcome to Venba love dance channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, வீட்டில் வந்து ப்ர ஃபங்க்ஷன் வந்தாலே வந்து ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வ கோயிலுக்கு தான் போகணும். ஏன்னா வந்து பத்திரிக்கையை வந்து ஃபஸ்ட்டு எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறனாலும் குலதெய்வ கோயிலில் போயிட்டு சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மற்றவங்களுக்கே கொடுக்க ஆரம்பிக்கணும். அதுபோல் இந்த வருஷம் வந்து சாமி கும்பிட்றதும் ஒரு வேலையாக போச்சு. அதோட சேர்ந்து ஃபங்க்ஷனுக்கு பத்திரிகையும் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. Welcome to Venba love dance channel. இப்போ நியூவாக பார்க்குறவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வீட்டில் வந்து வீடு வந்து கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோம். அதனால் வீட்டில் வந்து பத்திரிக்கை வந்து சாமி படைக்கிறதுக்காக வந்து எல்லோரும் ஃபேமிலியாக போயிட்டு வீட்டில் வந்து குலதெய்வ கோயிலில் போயிட்டு பத்திரிக்கையை படைச்சிட்டா எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிப்போம். அதனால் பத்திரிக்கை படைக்கிறதுக்காக ஃபேமிலியாக எல்லோரும் வந்து கோயிலுக்கு போயிருந்தோம். போகிற வழியிலே வந்து எல்லோரும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு வழியாக போகிறதுக்கே டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இது எல்லாமே நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இது ஜஸ்ட்டு வந்து கோயிலில் போனது. அங்கே நம்ம தோட்டம் வந்து இருக்குது, அதெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீடியோவில் கோயிலுக்கு போகிற வீடியோ எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து கோயிலில் போயிட்டு எப்படி சாமிலாம் கும்பிட்டு அங்கே என்னெல்லாம் பண்ணோம், தோட்டத்தில் போய் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத தான் வந்து சொல்லாங்கிறது தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து நாங்களாம் வந்து சாமிக்கு வந்து எதுவுமே செய்ய மாட்டோம். மேக்ஸிமம் வந்து பாய்ஸ் தான் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. சாமிக்கு வந்து சாமியை தொடச்சிட்டு பொட்டு வைக்கிறது, அது போல் வந்து சாமிக்கு வந்து துணியெல்லாம் வந்து மாற்றி விட்டு எல்லாமே செய்கிறதெல்லாம் வந்து சா எங்களோட வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பாய்ஸ்லாம் பண்ணாங்க. நாங்கள் வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு வந்து மாவிளக்கு போடுறதுக்கு ரெடி பண்ணோம். ஆக்சுவலாக நான் வந்து பொங்கல் வைக்கணும் தான் பிளான் பண்ணியிருந்தேன். பட் வந்து அங்கேருந்து நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் முடி சாமி கும்பிட்ட பிறகு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப தஞ்சாவூர் போகணும் அப்படிங்கிறனால லேட் ஆயிரும் அப்படிங்கிறனால சீக்கிரமாக வந்து சாமி கும்பிட்டு போகணுங்கிறதுக்காக மாவிளக்கு சிம்பிளாக வந்து நம்ம கையில் பிடிக்கிறதுனா அதை செஞ்சுட்டு ஆல்ரெடி நாங்கள் வீட்டிலேயே வந்து கொண்டைக்கடலை அவிச்சு எடுத்துகிட்டு வந்தோம். அதை வச்சு நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து திரும்ப சாமி கும்பிட வருவோம். அப்போ வந்து நம்ம வந்து குடும்பமாக சேர்ந்து பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். எல்லாமே ஃபேமிலியாக போனது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ரெண்டு பீப்புள்ஸ் மட்டும் வரல, அவங்களும் வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் ஹாப்பியாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்றதுக்காக நாங்கள் வந்து பாயெல்லாம் போட்டு நாங்களாம் உட்காந்துட்டு சாமிக்கு வந்து மாவிளக்கு பிசைஞ்சிட்டு எல்லாமே சா சிரித்து பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
சாமிக்கு ஃபுல்லாக படையெல்லாம் போட்டு எல்லாமே வந்து சாமி கும்பிட்ட பிறகு எல்லோரும் வந்து சா படையிலையும் போட்டுட்டு சாமியை கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அங்கே பக்கத்தில் வந்து தோட்டம் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாமியெல்லாம் போ கும்பிட்ட பிறகு அங்கே போய் தோட்டத்தில் போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு எல்லாமே செய்யறதுக்காக போயிருந்தோம். ரொம்பவே ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தது. ஏன்னா வந்து எல்லோரும் சேர்ந்துட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணது ரொம்பவே நல்லா இருந்தது. திரும்பவும் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் எல்லோரும் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே மிஸ் பண்ணாமல் வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து மாவிளக்கு பெரிய செய்ய தான் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டோம். அது என்னமோ எனக்கும் மாவிளக்கும் ரொம்ப தூரம் போல். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை மாவிளக்கு நாங்கள் செஞ்சுருந்தோம். ரொம்ப வந்து தண்ணியாக செஞ்சிட்டோம். அதை வந்து வெல்லம் இருக்குங்கிறதே தெரியாமல் தண்ணியை நிறையா ஊற்றி நாங்கள் பிசைஞ்சிட்டோம். இந்த தடவை அந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு பொறுமையாக செஞ்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் சாமிக்கு வேண்டியதெல்லாம் எல்லாமே செஞ்சுட்டு இருந்தாங்க. என் பசங்க எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வந்து டான்ஸ்லாம் ஆடினாங்க. அதெல்லாம் நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இதில் சிம்பிளாக வந்து சாமி கும்பிட்டது, கோயிலில் என்னெல்லாம் பண்ணோங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் நான் எதுவுமே போடலை. அதுக்கப்புறம் வந்து சாமிலாம் கும்பிட்டு திருநீறுலாம் பூசிட்டு என்ஜாய் பண்ணோம். புதுமண தம்பதிகள் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து குட்டி பசங்க எல்லாமே வந்து தோட்டத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்புனோம். கத்திரிக்காய் போட்டிருந்தாங்க தோட்டத்தில். கத்திரிக்காவும் வெண்டைக்காவும். கத்திரிக்காய் தான் நிறையா இருந்துச்சு. எல்லோரும் உள்ளே போயிட்டு அந்த கத்திரிக்காய் பறிக்கிறதுக்கு அங்கே அழகாக இருந்தது சொல்லி எல்லோரும் சேர்ந்து வீடியோஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு எல்லாருமே வந்து அங்கே போயிட்டு கத்திரிக்காய் பறிச்சிட்டு இருந்தோம். அது நல்லாவே இருந்தது. ரொம்பவே வந்து அந்த வில்லேஜ் ஃபீல் வந்து எங்களுக்கு வந்தது. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து வீடியோ சினிமாஸ் அதில் தான் பார்த்துருக்கோம். நம்மளே போய் ரியல் லைஃப்பில் பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போ போனாலும் சாமியை மட்டும் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இந்த தடவை வந்து சாமியும் கும்பிட்டு அதே மாதிரி எங்கள் வீட்டில் ஒரு வீடியோ எடிட்டர் ரொம்பவே கண்டென்ட் க்ரியேட்டர் ஒருத்தவர் இருக்கார். ரொம்பவே அழகாக வீடியோஸ்லாம் நிறையா எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த வர எல்லா வீடியோஸ் கிளிப்ஸையும் வந்து எனக்கு கொடுத்து எடுத்து கொடுத்தது என் கொழுந்தனார் தான். ரொம்பவே அழகாக வந்து வீடியோஸ் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அவன் தனியாக நல்லா அழகாக எடிட் பண்ணுவான். நான் எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் எடிட் பண்ணி சில இதெல்லாம் ஷார்ட்ஸில் போட்டுருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நானும் வந்து கத்திரிக்காய் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்திரிக்காய் தோட்டத்துக்குள்ளே போயிட்டு ஒரு கத்திரிக்காயாவது பறிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பறித்தேன். அது அது உள்ளே போனால் அரிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப நேரம் உள்ளெல்லாம் இல்லை, பறிச்சுட்டு ஒரு ஆசைக்காக உள்ளே போயிட்டு வெளியே வந்துட்டேன். என்னுடைய தங்கச்சி நிறையாவே பறிச்சுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து வெண்டைக்காய் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து புளிச்சக்கீரை ஒரு இடத்துல போட்டிருந்தாங்க. அதெல்லாம் பறிச்சுட்டு ஒரு வழியாக வந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அங்கே தஞ்சாவூர் போயிட்டு வரத்துக்கு லேட் ஆயிரும். அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டே வந்து இங்கே சென்னை வரணும் அப்படிங்கிறனால டைம் ரொம்ப எடுத்துக்க கூடாதுங்கிறதுக்காக அங்கே கொஞ்சம் நேரம் மட்டும் இருந்துட்டு எல்லாமே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் வந்த பிறகு எல்லோரும் சேர்ந்து வண்டியில் கிளம்பி வீட்டுக்கு வரத்துக்கு ஜாலியாக இருந்தது. இப்போ வரும்போதே வண்டியில் வந்து ரெண்டு காரில் போயிருந்தோமா, ஒரு காரில் அவங்களும் ஒரு காரில் இவங்களும் சொல்லிட்டு ஜாலியாக போகும்போதே வந்து பாட்டு கேட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். நல்லா இருந்தது. இந்த சாரியை வந்து நான் ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருந்தேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கல்யாண நாளுக்காக எடுத்து கொடுத்துருந்தாங்க, அதை போடாமே வச்சுருந்து இப்போ தான் அதை போட்டிருந்தேன். எனக்கு போட்டோன்னே கட்டின பிறகு எனக்கு சாரீ ரொம்பவே பிடிச்சிருந்தது. கத்திரிக்காய் தோட்டத்தில் கத்திரிக்காய் பறிச்சுட்டு என்ஜாய் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்கள் மோட்டிவேட்னால மட்டும்தான் எனக்கு வந்து தொடர்ந்து வீடியோ போடணுன்னே தோணும். ஏன்னா வீடியோ எடுத்தால் வந்து எடிட் பண்ணி போடணுன்னே தோண மாட்டேங்குது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், அது தொடர்ந்து நான் வீடியோ போடுறேன். பாய்.